அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசி அன்பர்களுக்கு கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். கடைசி வரை கவனமாக கேளுங்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் 100க்கு 90% காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள 10% தனி மனிதனுடைய முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைங்களை வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது, அப்புறமேட்டு அந்த சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். உங்கள் பேச்சை கேட்காது, சரியாக படிக்காது, அப்புறம் காலாகாலத்தில் திருமணம் செய்ய முடியாது. சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனுடைய முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. ஜாதக கட்டங்களை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் ஒரு மனிதனை வளர்ச்சியை கெடுக்கிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் பொறாமைக்காரர்களாக, வஞ்சகர்களாக இருந்தார்கள் என்றால் எப்படியும் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையாது. சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் சந்தோஷம் வராது. கூட இருப்பவனே குழி நோண்டினா நம்மளால் மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இல்லாமல் நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தாலும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியாது. எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற்றம் அடைய முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்?
எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் நம்முடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், நமக்கு பிறக்கின்ற பிள்ளையாக இருக்கலாம். வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நட்சத்திரம், எதிர்கிழமை எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மளை அடக்கும் சக்தி உண்டு. இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் திசை நடக்கும். இதை விட்டுட்டு இந்த ராசி விட்டுட்டு அந்த ராசியில் பிறந்திருக்கலாம், இந்த நட்சத்திரத்தை விட்டுட்டு அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு யாரும் கவலைப்படக்கூடாது. ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் ஒரு மனிதன் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு தான். ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் குடும்ப நபர்கள், வீடு, பூர்வீக சொத்துக்கள் மூலமே தொடர்கிறது. தனுசு ராசியில் கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் 4 பாதமும், சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் 4 பாதமும், சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்கள். காலபுருஷனுக்கு 9வது வீடு பாக்கியஸ்தானம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? மூல நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்தும் சக்தி செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றோர்களோ, உங்கள் உடன் பிறந்தவர்களோ, அல்லது உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்களை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் உங்களை அவர்கள் கட்டுப்படுத்தி விடுவார்கள். அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. பூராட நட்சத்திர அன்பர்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு என்றால் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. இவர்கள் உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. அவர்களால் தான் உங்களுக்கு பாதக பலன் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் குருபகான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. குருபகானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ, உங்கள் உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, அல்லது உங்கள் நண்பர்களோ, உங்களை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது.
உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. ஒரு மனிதனுக்கு கரையேற வழி தெரிந்தாலும், எவ்வளோ திறமைகள் இருந்தாலும், எத்தனை தடவை முயற்சி செய்தாலும் இந்த அமைப்பு நம்முடைய குடும்பத்திலேயே இருக்கும். இதை எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஜோதிடத்தில் 9 நவகிரகங்கள், 7 கிரகங்களுக்கு 7 கிழமை உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 கிழமையில்தான் உலக மக்கள் அனைவருமே பிறப்பார்கள். இந்த 7 கிழமையில் பிறந்தவர்களை எதிர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்ம ராசிக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மேசம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மிதுனம், கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி தனுசு, மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி ரிஷபம், துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனிக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இது எல்லாமே நம்மை கெடுப்பதும் நம்மளை வாழ வைப்பதும் நம்முடைய வீட்டில் இருந்து தான் தொடர்கிறது. நம்முடைய பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ நம்முடைய பிள்ளையோ நமக்கு எதிர் நட்சத்திரமாக நம்மளை கட்டுப்படுத்தும் நட்சத்திரமாக வந்துவிட்டால் அவர்களிடமிருந்து நமக்கு கரையேற வழி தெரிந்தாலும் அல்லது கரையேறி மேலே முன்னேறினாலும் தடுப்பது இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு. அதில் இதுவும் ஒன்று. இதை நீங்கள் அனுபவத்தில் பார்த்தால் மட்டும்தான் தெரியும். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் எத்தனை முயற்சி செய்து நீங்கள் முன்னேற்றம் அடைய பார்த்தாலும் இந்த அமைப்பு பின்னாடி பிடிச்சி இழுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம். இவர்களை விட்டு பிரியும் போது வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர், வெளிநாடு, வெளியிடம் வீட்டை விட்டு செல்லும் பொழுது வாழ்க்கையில் வந்து எப்படியும் பிழைத்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் வந்து பூர்வீக தோஷம், முன்னோர்கள் விட்ட சாபக்குறை இருக்கிறது இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த குறைகளை மீறி இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதை மீறி நம்மளால் முன்னேற முடியாது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.